Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், ரஜினிக்கு மிக மிக குறைந்த நாட்கள் ஓடிய ஏழு படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். ரஜினி நடித்து நாற்பது நாட்களுக்கு கீழே ஓடிய படங்களை மிக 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 மோசமாக ஓடிய படங்களாக எடுத்துக்கொள்ளலாம். ஏனென்றால் ரஜினியின் மார்க்கெட் ஆரம்ப காலத்திலிருந்தே நன்றாக இருந்தது. இப்பொழுது நாற்பது நாட்களுக்கு கீழே ஓடி மிக மிக மோசமாக ஓடிய படங்களை காண்போம். ரஜினி கதாநாயகனாக நடித்த பிறகு வந்த படங்களிலிருந்து நாம் காண்போம். ஒன்று சதுரங்கம் இருபது நாட்களுக்கு கீழே ஓடியது. சில இடங்களில் பத்து நாட்களே ஓடியது. அடுத்து இறைவன் கொடுத்த வரம் இருபத்தொரு நாள் ஓடியது. அடுத்து என் கேள்விக்கு என்ன பதில் இருபத்தி எட்டு நாள் ஓடியது. அடுத்து பாவத்தின் சம்பளம் இருபத்தி எட்டு நாள் ஓடியது. அடுத்து மாவீரன் நாற்பது நாட்கள் ஓடியது. அடுத்து கொடி பறக்குது நாற்பது நாட்கள் ஓடியது. அடுத்து நாட்டுக்கொரு நல்லவன் இருபத்தி ஒரு நாள் ஓடியது. இந்த ஏழு படங்களும் ரஜினி நடித்து மிக மிக மோசமாக ஓடி குறைந்த நாட்கள் ஓடிய படங்களாக அமைகின்றன. மிக மிக குறைந்த நாட்கள் ஓடிய படங்களாக சதுரங்கம் படமும் நாட்டுக்கொரு நல்லவன் படமும் அமைகிறது. ரஜினியின் மார்க்கெட் உச்ச நிலையில் இருந்த பொழுது மிக மிக மோசமாக ஓடிய படமாக நாட்டுக்கொரு நல்லவன் படம் அமைந்தது. அதற்கு பிறகு வந்த படங்கள் பெரும்பாலும் ஐம்பது நாட்களுக்கு கூடுதலாகவே ஓடியிருக்கின்றன என்பதும் குறிப்பிடத்தக்கது. சரி வியூவர்ஸ், இந்த கண்டென்ட் இத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டென்ட் சந்திக்கிறேன். நன்றி.